ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெறும் கோதுமை மாவை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். குழந்தைங்க சம்மரில் வீட்டில் இருக்கிறதுனால நல்லா ஈஸியாக நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பனைஞ்சி எடுத்துக்கலாம். இப்படியே ஒரு அரை மணி நேரம் அது ஊறட்டும். ஒரு பேனை எடுத்துக்குவோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்குவோம் அந்த எண்ணெயிலேயே. கொஞ்சோண்டு உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கும். நம்ம உப்பு அதனால் முன்னாடியே நான் சேர்த்துட்டேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறிக்குவோம். நல்லா இன்னும் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்குன்னு. தான் மல்லி தூ மல்லி இலை தூவிக்கலாம். இந்த மாவில் நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து சப்பாத்தி கட்டையில் நம்ம இந்த மாதிரி கொஞ்சோண்டு மாவை தூவி லேசாக வளர்த்துக்குவோம். சப்பாத்தி வளர்க்குற மாதிரி சின்னதாக வளர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங் இதை தூக்கி ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா தான் சாப்பிடுங்க. அதனால நான் கொஞ்சமாக சீஸ் தூவிக்கிறேன். நான் இப்போ இது வந்து சீஸ் தூவி தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக சீஸ் தூவிக்குவோம். இந்த மாதிரி நான் எந்த மாதிரி மடக்கிறேனோ அந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இந்த மாதிரியே நல்லா பூ மாதிரி நம்ம மடக்கி எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் மடக்கி எடுத்துக்கிட்டு நம்ம எந்த ஷேப்பில் வேண்டாலும் வச்சுக்கலாம். நான் இந்த ஷேப்பில் தான் வச்சுருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும். நான் இன்னொன்று உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நம்ம மடக்கி சீஸ் கொஞ்சம் வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி பூ மாதிரியே நம்ம மடக்கிக்குவோம். நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு பேனில் தண்ணி வச்சு ஒரு கலவடையை போட்டு நம்ம இந்த தட்டில் நம்ம செஞ்சு வச்சதை நம்ம அடுக்கிக்குவோம். அடுக்கிக்கிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்குவோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வந்து ஒரு ஒரு பேனில் நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதை ந இதை லைட்டாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக நம்ம பொரிச்சுக்கிட்டால் போதும். ஏன்னா நமக்கு ஏற்கனவே அது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்படியே நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். பாருங்கள், பொரிச்சது போதும். பாருங்கள், நல்லா சவந்துருச்சு, ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அதை இதை எடுத்துருவோம். பாருங்கள், என்ன அழகாக செஞ்சுருக்கோண்டுக்கிட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மசாலாவோட நல்லா சீஸோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாக. பாருங்கள், நல்லா சுடுது, எவ்வளோ ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோண்டு. இதை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.